வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து மணோவளம் செய்ய போகிறேங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் பாசிப்பருப்பு, ஒரு கிண்ணம் உளுந்தம்பருப்பு, ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, இது ஒரு கிண்ணம் சர்க்கரை எடு ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு மூடி தேங்காய், முக்கால் கிலோ வெல்லம், முக்கால் கிலோ வெல்லம். இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே பொன்னரமாக வறுக்கணுங்க. இது வந்து மிதமான சூட்டில் வந்து லேசாக வெதுப்புனா போதும். தேங்காய் வந்து நல்லா வ வதக்கணும். நெய் ஊற்றி பொடி பொடியாக அரியணுங்க. பொடி பொடியாக அருகாமனையில் அரிஞ்சிட்டு நல்லா ஈரப்பதம் போகிற வர நல்லா நெய் ஊற்றி நல்லா வறுக்கணுங்க. இது வறுக்கும்போது வீடியோவில் காமிக்கிறேன். இது பொட்டுக்கடலை இந்த சர்க்கரை ஜீனி வந்து அப்படியே போடக்கூடாது. அப்படியே போட்டோம்னா பூரா உதிர்ந்து உதிர்ந்து கொட்டிடும். அதனால் வாசத்துக்கு நாலு ஏலக்காய் வச்சுருக்கேன். இந்த ஏலக்காயும் இந்த சர்க்கரையும் வந்து மிக்சியில் போட்டு ஒரு பொடி பண்ணிக்கணுங்க. இதெல்லாம் பொடி பண்ணும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து எப்படி வறுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி வந்து சூடாயிடுச்சுங்க. பொன்னரமாக வறுத்துக்கலாங்க. ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக வறுத்தாலே போதும். நல்லா சூடு வந்துருச்சுங்க, போதும். இதுக்கு மேலே வறுக்கக்கூடாது. இப்போ எடுத்துடலாங்க. கடலைப்பருப்பையும் வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பையும் வறுத்துக்கலாம். ரொம்ப சிகப்பாக சிகப்பாக வறுக்கக்கூடாது, பொன்னரமாக வறுத்தாலே போதும். பாருங்க, நல்லா செவக்க வந்துருச்சுங்க. இதை விட இதுக்கு மேலே வறுக்கக்கூடாதுங்க. இப்போ வந்து இதையும் கொட்டிடலாம்.
அடுத்தது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பையும் பொன்னரமாக வறுக்கணுங்க. வறுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே வறுத்துட்டு பாசிப்பருப்பு வறுத்தாச்சு, கடலைப்பருப்பு வறுத்தாச்சு, அரிசி வறுத்தாச்சு. இப்போ வந்து உளுந்தும் நல்லா பொன்னரமாக வறுபட்டுச்சுங்க. இப்போ இது இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ இதையும் கொடுத்துடலாம் செவக்கு. இப்போ வந்து பாருங்கள், இது நாளையும் வறுத்தாச்சு. இது வந்து நல்லா சூடு ஆறணும். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு சல்லடையில் சலிக்கணுங்க. சலிச்சுட்டு பிணையும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். அதுக்கு முக்கால் கிலோ வெல்லம். இப்போ இதில் இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிடுறேன். பாருங்கள், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. ரெண்டு கப்பு இது நல்லா ஊறட்டுங்க. ஊறின பிறகு கல் ஏதாவது இருக்கும், அது வடிகட்டணும். அதனால் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு அப்புறம் வடிகட்டிட்டு பாகு காய்ச்சும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான். எல்லாமே பொடி பண்ணியாச்சு. இப்போ இந்த இதில் போ சல்லடையில் போட்டு சலிக்கிறேங்க. நல்லா நைஸாக இருக்கணும். நீ சலிச்சுட்டு தண்ணி ஊற்றி பிணையும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். பூராமே சலிச்சாச்சு. இதாங்க இருக்குது கப்பி, கொஞ்சோண்டு தான் இருக்குது. எல்லாமே நல்லா சலிச்சாச்சு. ஒரு கப்பு சீனியும் இந்த ஏலக்காயும் போட்டு இப்போ ஒரு சுற்றி சுற்றி வச்சிடலாம். மணவளத்துக்கு அரைச்சி மிக்சியிலே அரைச்சி சலிச்சு வச்சுருக்கிறேன். மணகலமாகவும் சலிச்சு வச்சுருக்கிறேங்க. மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி தான் ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி பிணைஞ்சி வச்சுக்கலாம். ஊறுக்கட்டையிலையும் புளியலாம், ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். மணவளத்துக்கு பொட்டுக்கடலையும் லேசாக சூடு லேசாக புண் லேசாக வெதுப்புனா போதுங்க.
லேசாக வறுத்துக்கணும்.
லேசாக அப்படி வறுத்தாலே போதுங்க. செவக்க ஒன்றுமே இருக்கக்கூடாது. சும்மா அந்த சூடு மட்டும் வந்தால் போதும். இப்போ வறுத்துக்குவோம். பாருங்க, ஈரசத்து பூரா போயிடணுங்க. நல்லா செவக்க வறுத்துடணும். தேங்காய் ஈரசத்து பூரா எடுத்துடணுங்க. பாருங்க, இப்போ என் நல்லா வெந்துருச்சுங்க மணகுளம். இப்போ வந்து இந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு அப்படியே எடுத்துடலாங்க.
நல்லா எண்ணெயெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சல சலன்னு இருக்குது. சல சலன்னு இருக்கும்போது தான் எடுக்கணுங்க. மணோவளம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு. மணோவளம் பூரா முடிச்சாச்சுங்க. இனி வந்து பாகு காய்ச்சணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாகு காய்ச்சும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேங்க. இந்த அது அது காமிச்சிட்டு அப்படியே போட்டோம் பாருங்கள். பாகு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டிடுவோம். ஏதாவது கல் மண் ஏதாவது இருக்கும். வடிகட்டிட்டு இப்போ அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சணுங்க. காய்ச்சிட்டு இறக்க போகும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. நல்லா கம்பி பதம் வரணுங்க. இதையும் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கம்பி பதம் பதம் வரும்போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், மணோவளம் வந்து நல்லா முறு முறுன்னு வெந்திருக்குங்க. இப்போ இது பூராத்தையும் உடச்சி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது மாதிரி இருந்தால் தான் மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். பூராத்தையும் உடச்சி விட்ருவோம். இது சலசலன்னு கேட்கணுங்க. சலசலன்னு கேட்டால் தான் இதை வந்து தடுக்கில் தான் விரித்து பாகு காய்ச்சி ஊற்றணுங்க. ஆனால் இது கொஞ்சமாக இருக்குது, நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து இட்லி பாத்திரத்தில் இப்போ வச்சுட்டேங்க. நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா நம்ம அது மாதிரி தடுக்கு போட்டு கீழே தடுக்கில் தாங்க ஆற போடணும் பாகு காய்ச்சி ஊற்றி. அப்போ தான் சீக்கிரமாக நல்லா எல்லாத்துலேயும் சார்ந்துக்கும். இது கொஞ்சமாக செஞ்சுருக்கறனால நான் வந்து இட்லி கொப்பரையில் வச்சுட்டேங்க.
அது பதம் வந்துருச்சுங்க. இப்போ இந்த தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம். அடியில் நல்லா நின்றுச்சுங்க. நல்லா பாகு பதமாயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நல்லா பாகு பதமாயிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கிண்ணம் ஒரு டம்ளரு சர்க்கரை பொடிச்சு வச்சதை இதிலோட போட்டுருவோம். இதில் போட்டு கலக்கிட்டு இதில் போட்டுக்கலாம். கல்லையும் இந்த பாகோடையும் நம்ம போட்டுடலாம். தேங்காயும் போட்டுருவோம். மணவளத்தையும் இதோடய போட்டுடலாம். கொஞ்சமாக இருக்குது, அதனால தான் நான் இப்படி பாகோடையே நான் போட்டேங்க. பாகோடையே போட்டு நல்லா கிளறி விடணுங்க. நிறையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தடுக்கில் வைக்கணும். இது வந்து நான் கொஞ்சோண்டு தான் செஞ்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஆகணுங்க. ரெண்டு மணி நேரம் ஆனால் தான் மணவளம் வந்து இது பாகு பூரா அதில் பிடிக்கணுங்க. பிடிச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ பாகு ஊற்றி வச்சாச்சுங்க. இது வந்து நிறையா செஞ்சுருந்தேன்னாக்கா பாய் தடுக்கில் தான் போடணும். தடுக்கில் போட்டு தான் நம்ம ஆற வைக்கணும் ரெண்டு மணி நேரத்துக்கு. இப்போ இது வந்து கொஞ்சமாக செஞ்சுருக்கேன், அதனால் அளவான பாத்திரத்தில் நான் போட்டு வச்சுருக்குறேங்க. இது வந்து கல்யாண வீட்டுகள், எங்கள் ஊர் சைடு கல்யாண வீட்டுகள்லாம் இது வந்து பணியார குடத்துக்கு இது கொடுப்பாங்க. முறுக்கு அதிரசம் கொடுக்கும்போது மணவளமும் போட்டு கொடுப்பாங்க. காரைக்குடி சைடெல்லாம் இது வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. ஆனால் நல்லா சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு snacks நல்லாயிருக்கும். சாயங்காலம் டீக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் எடுத்து தட்டில் வச்சு கொடுத்தோம்னா நல்லா ச விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் காமிக்க அடுத்த வீடியோ நான் சீக்கிரம் சீக்கிரம் இனிமேல் போடுறேன். என்னோடய வீடியோ வந்து பாருங்கள். இப்போ இது ரெண்டு மணி நேரம் சென்று நான் உங்களுக்கு வந்து இந்த இதை காமிக்கிறேன். பாருங்கள், நேற்று மத்தியானமாக செஞ்சேங்க நான் மணவளம். நேற்று மத்தியானம் செஞ்சது இன்றைக்கி இப்போ வந்து நல்லா பளபளன்னு பாருங்கள். பாகு நல்லா இறுகிருச்சுங்க. இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கலகலன்னு இருக்குது. இந்த பாருங்க, இப்படி தான் உதிரி உதிரியாக இருக்கணும் மணகலம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு, நல்ல இனிப்பாக தித்திப்பாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் மணகலம். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். இது வந்து சாயங்காலம் குழந்தைய வந்தோடனே snacks உக்கு போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க. நான் வந்து மணவளம் அச்சு இல்லாதனால முறுக்கு அச்சில் புழிஞ்சிருக்கேன். அதனால தான் பெருசு பெருசாக இருக்குது.